ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் இரண்டாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் முதல் நடப்பு நிகழ்வு என்ன இருக்குது அப்படின்னா, உலகின் உற்பத்தி மையமாக உருவெடுக்கும் இந்தியா. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உள்நாட்டின் பொருட்கள் உற்பத்தியை ஊக்குவிக்கும் நோக்கில் தாம் முன்னெடுத்த உள்ளூர் பொருட்கள் ஆதரவு உலக உலக உள்ளூர் பொருட்களின் ஆகிய பிரச்சாரங்களில் நல்ல பலனளித்து வருகிறது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல மேலும் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, செமி கண்டக்டர் முதல் விமானம் தாங்கிய கப்பல்கள் வரை அனைத்தும் தயாரிக்கும் இந்தியாவின் வெற்றி பாதைக்கு அரிய உலகம் விரும்புகிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் தேசம் படைத்த பல்வேறு சாதனைகளின் அடிப்படையில் காரணமாக மக்களை நம் அப்படின்னு உலகெங்கிலும் இந்திய பொருட்கள், அதாவது ஆயுஷ் பொருட்கள், யோகாவும் உலகம் முழுவதும் சென்று சேர்ந்துள்ளது. சிறுதானியங்கள், மக்கான் அதாவது தாமரை விதை போன்ற உணவுப் பொருட்கள் சர்வதேச அரங்கில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. உலகில் மஞ்சளின் தேவை அறுபது சதவீதம் இந்தியாவால் வழங்கப்படுகிறது. காப்பி ஏற்றுமதியில் உலகில் ஏழாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எங்க சொன்னாங்க அப்படின்னா, புதுடெல்லியில் கருத்தரங்கில் பங்கேற்று வந்த இலங் இலங்கை முன்னாள் அதிபர் விக்ரமசிங்குடன் உரையாடிய பிரதமர் மோடி உடன் ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டேனி டோனி அயோட் உடன் சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புல தான் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. மேலே பார்த்த கரண்ட் அஃபேரோட தொடர்ச்சி தான் இப்போ பார்க்க போகிறது. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உலக பொருளாதார அமைப்பின் சார்பில் சர்வதேச சுவிட்சர்லாந்தில் டாவோஸ் நகரில் ஆண்டுதோறும் மாநாடு நடத்தப்படுகிறது. இதற்கு இணையான நெட்வொர்க்கிங் ஏழு மீடியா குரூப் சார்பில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்தியாவின் தலைமை பண்பு மாநாடு தொடங்கியது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரு நாட்கள் என்கஸ்டிக் மாநாடு டெல்லியில் பாரத மண்டபத்தில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இதுல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது பிரான்ஸ் தலைநகரான பிரான்ஸோட தலைநகரான பாரிஸில் அண்மையில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் இந்தியா இணை இணை ஏற்பாட்டாளராக இருந்தது. அடுத்த ஏஐ மாநாடை இந்தியா நடத்த உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் டெல்லியில் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அப்போது இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தடங்களில் அறிவிக்கப்பட்டன. உலகை மாற்றி அமைக்கும் பொருளாதார வழித்தடமாக அமையும். சர்வதேச அரங்கில் தெற்கு நாடுகளின் இந்தியாவின் குரல் எழுப்பி வருகிறது. பருவநிலை மாறுபாடு எதிர்கொள்ளும் இந்தியாவின் மிஷின் லைஃப் திட்டம் உலகிற்கு முன்மாதிரியாக அமைந்துள்ளது. சர்வதேச சூரிய கூ சூரிய சக்தி கூட்டணி, பேரிடர் தடுப்பு உள்கட்டமைப்பு கூட்டணிகள் இந்தியா தலைமை வகிக்கிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. உலகின் உற்பத்தி ஆலை தொழிலாளர் சக்தி இந்தியா, இந்தியாவின் தலைமை பண்பு மாநாட்டின் பிரதமர் மோடி பெருமிதம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவரை பத்தி முன்னாடியே பார்த்தோம், நாரைகளின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி. டைம்ஸ் இதழ் வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறந்த பெண்கள் பட்டியலில் அசாமை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான முனைவர் பூர்ணிமா தேவி பர்மா இடம்பெற்றுள்ளார். இந்த ஆண்டின் பட்டியலில் இடம்பெற்ற ஒரே இந்திய பெண் அப்படிங்கிற ஒரு பெருமையை இவங்க பெற்றிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க இவங்க தான் அவங்க.
ஹாய், நம்ம படிப்பு யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பதினோரு மணிக்கு வந்து லைவ்ல டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். எப்படி அப்படின்னா வாய்ஸ் இல்லாமல் வெறும் கொஸ்டின்ஸ் மட்டும்தான், சரிங்களா? நீங்களே அந்த கொஸ்டின்ஸை வந்து அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று நமக்கு அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறோம், அந்த நாலு ஆப்ஷனுக்கான விளக்கமும் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இதன் மூலமாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கான லைவ் பதினோரு மணிக்கு இருக்கும், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you. புக்கர் பட்டியலில் கன்னட நூல். சர்வதேச அளவில் உயரிய இலக்கிய விருதுகளின் ஒன்றான புக்கர் இந்த விருதுக்கான நெடும் பட்டியல் பதிமூணு நூல்களில் ஒன்றாக கன்னட எழுத்தாளர் பானு முஸ்தாக்கின் சிறுகதை தொகுப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அந்த புக்கு பேர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாசின் மத் இதார் கதா கதலாக்னு என்கின்ற அவரது கன்னட தொகுப்பின், அதாவது தெளிவா பார்த்துருவோம், ஹாசின் மத்து இதர கதலாக்னு கதலாக்னு என்கின்ற அவரது கன்னட தொகுப்பின் ஆங்கில மொழிபெயர்ப்பான ஹாட் லேம்ப் என்ற நூலுக்கு தீபா பாஸ்தி இதை மொழிபெயர்த்துள்ளார். சரியா? அதாவது ஹாட் லேம்ப் அப்படிங்கிற நூலுக்கு தான் வந்து சர்வதேச அளவில் புக்கர் பரிசு வந்து கிடைச்சிருக்கு. அண்ட் the other story என்கின்ற பிரிட்டன் பதிப்பகம் இந்நூலை வெளியிட்டுள்ளது. செபியோட தலைவரா யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா துஹின் காந்த் பாண்டே அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்திய பங்குகள் மற்றும் அதாவது எக்ஸ்சேஞ்ச் போர்டு செபி இருக்கு இல்லையா, செபியோட தலைவரா துகில் காந்த் பாண்டே அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க சனிக்கிழமை அவர்கள். இதுக்கு வந்து அமைச்சரவை ஒப்புதலும் வழங்கியிருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, செபியோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மும்பையில தான் இருக்கு. சரிங்களா? முக்கியமான ஒரு தகவல். இந்த இந்த செய்தியும் நேற்றே பார்த்தது தான். ஆறு புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சியுடன் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்தியா தொடரும் அப்படின்னு சொல்லி ஐஎம்எஃப்பும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் ஆறு புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சியுடன் உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்தியா தொடரும் என சர்வதேச நிதியம் அதாவது ஐஎம்எஃப் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதுல வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆகிய நிதி ஆண்டுகளில் நாட்டின் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுக்கும் இந்தியா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இலக்கை அடைய பொருளாதார சூழல் நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் உயர்தர வேலைவாய்ப்புகளும் தொழில் சார்ந்த சீர்திருத்தங்களும் மனிதவள மேம்பாடில் கவனம் செலுத்துவதால் போன்ற வேலைவாய்ப்புகளுக்கான பெண்களின் பங்கு அதிகரித்தல் போன்ற சீர்திருத்தங்கள் மேற்கொள்வது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல உணவுப் பொருட்கள் மீதான பணவீக்கம் தவிர்க்க ரிசர்வ் வங்கி நிர்ணயித்த உச்சவரம்பு வரம்புக்குள்ளேயே ரெண்டு டு ஆறு சதவீதம் பணவீக்கம் இருந்தா இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என மத்திய புள்ளியியல் துறை அமைச்சகம் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
தமிழுக்கு தொண்டாற்றிய முப்பத்தெட்டு பேருக்கு தமிழ் செம்மல் விருது வந்து வழங்கியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் வழங்கியிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா தமிழ் வளர்ச்சிக்கு சிறந்து பங் சிறந்த பங்காற்றிய முப்பத்தெட்டு பேருக்கு தமிழ் செம்மல் விருது வந்து தமிழக வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் அவர்கள் வழங்கியிருக்காங்க. தமிழுக்கு தொண்டாற்றி வரும் தனிநபர் மற்றும் அமைப்புகளுக்கு தமிழக அரசு பல்வேறு விருதுகளும் சிறப்புகளும் அளித்து வருகிறது. இதுல முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, மாவட்ட அளவில் தமிழ் துறையில் தொண்டாற்றி வரும் தமிழ் அறிஞர்களின் ஆண்டுதோறும் தமிழ் செம்மல் விருது வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து தமிழ் செம்மல் விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான முப்பத்தி ஏழு பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. விருதாளர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் காசோலை மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சட்ட விதி நூற்றி முப்பத்தி ஆறின் கீழ் சிறப்பு அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துவது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்ட விதி நூற்றி முப்பத்தி ஆறை குறிப்பிட்ட சமயத்தில் மட்டுமே உச்சநீதிமன்றம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் தற்போது அதன் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி குடியரசு துணைத் தலைவர் சொல்லியிருக்காங்க. இதனால் நடுவண் மன்றம் செயல்பாடுகளை பாதிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சட் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஆறின் கீழ் உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் பெயர் சிறப்பு அனுமதி என்பதாகும். உயர் நீதிமன்றங்கள் உட்பட இராணுவ நீதிமன்றங்களை தவிர்த்து தீர்ப்பாயங்கள் என நாடில் நாடில் உள்ள எந்த ஒரு நீதி நீதி அமை நீதிமன்றங்களும் தீர்ப்புகளுக்கு எதிராக அரசியலமைப்பு சட்ட விதி நூற்றி முப்பத்தி ஆறின் கீழ் சம்பந்தப்பட்ட நபர் மனு தாக்கல் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. இதுல உச்ச நீதிமன்றத்தோட தலையீடு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மார்ச் ஏழாம் தேதியை மக்கள் மருந்தக தினமாக கொண்டாட போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. நாட்டு மக்களுக்கு மலிவான விலையில் தரமிக்க மருந்துகளை விற்பனை செய்யும் நோக்கில் பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டம் செயல்படுகிறது. மருந்தகங்கள் மற்றும் மூலக்கூறு மருத்துவங்களின் குறித்து மக்களின் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் ஏழாம் தேதி மக்கள் மருந்தக தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுல மா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நிலவரப்படி நாடு முழுவதும் பதினைந்தாயிரம் மக்கள் மருந்தகங்கள் செயல்பட செயல்பட்டு உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் இந்த எண்ணிக்கை இருபத்தி ஐயாயிரமாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மக்கள் மருந்தகங்களில் இரண்டாயிரத்துக்கும் அதிக வகையான மருந்துகள், சுமார் முன்னூறு வகையான அறுவை சிகிச்சை உபகரணங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. வணிக பெயர்களில் கொண்ட மருத்துவ மருத்துவ கடைகளை விட ஐம்பது முதல் எண்பது சதவீதம் வரை குறைவான விலையில் விற்கப்படும் மருந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இதுல. ஓகேங்களா?